பெயரில் இடவாகு பெயருக்கும் தானியாகு பெயருக்கும் உள்ள ஒரு சிறிய வேறுபாடை மட்டும் நாம் பார்க்கலாம். இப்போ ஊர் பேசியது என்ற ஒரு தொடரை பாருங்கள். இவற்றில் ஊர் என்னும் அந்த சொல் இருக்குது பார்த்தீங்களா? அந்த சொல் ஊரில் உள்ள மரமோ செடியோ கொடியோ வீடையோ சாலையையோ குளத்தையோ கிணற்றையோ குறிக்காமல் பேசியது என்கிற அந்த ஒரு சொல்லால் அது மக்களை குறிக்கிது. அப்போது ஊர் என்ற அந்த பெயர் ஊரில் உள்ள மற்ற அஃறிணை பொருளை குறிக்காமல் உயர்திணை பொருளான மக்களை குறிப்பதனால அதுக்கு இடவாகு பெயர்னு பேர். அந்த பேசியது என்ற அந்த வார்த்தையினால் ஊர் என்ற அந்த இடமானது எதுக்கு ஆகி வருது? மக்களுக்கு ஆகி வருவதனால அது இடவாகு பெயர் அப்படின்னு பேர். ஆனால் இப்போ வாள் வணங்கினான் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தொடரில் வணங்கினான் என்ற அந்த சொல்லு, வாளை வணங்கினான் அப்படின்னா வாளை வணங்குறதில்லை, அந்த வாளை கொண்டு போர்க்களத்தில் வென்ற அந்த கையை தான் வணங்குறான். அப்போது அந்த வாள் இருக்கக்கூடிய இடம், அதாவது ஸ்தானம், இந்த ஸ்தானங்கிறது தான் தானம் என்று மாறி இருக்கிறது. இசு வந்து வடமொழி வார்த்தைனால தானம்னு வருது, அதான் இடம். அப்போ வணங்கினான் என்ற அந்த சொல் வாளை குறிக்காமல் வாள் வைத்திருக்கக்கூடிய இடமான கையை குறிப்பதனால அது தானியாக பெயர். தானியாகணும் அப்படின்னா ஸ்தானமாகணும்னு அர்த்தம். தானம்னா இடம். ஒரு பொருளை குறிக்காமல் அது இருக்கக்கூடிய இடத்தை குறித்தால் அதுக்கு தானியாக பெயர் அப்படின்னு பேர். இப்போ பாலை இறக்கு அப்படின்னு சொல்கிறோம். அடுப்பிலிருந்து பாலை இறக்குன்னா பாலை போய் இறக்குறது இல்லை, பால் பாத்திரத்தை தான் இறக்குறோம். இப்போ பால் இறக்கு என்ற அந்த வார்த்தையினால் பால் என்ற அந்த நீர்மத்தை குறிக்காமல் அந்த பால் இருக்கக்கூடிய அந்த பாத்திரத்துக்கு இது ஆகி வருவதனால இதுவும் தானியாக பேர் தான். இப்போ இடவாகு பேருக்கும் தனியாக உள்ள பேருக்கும் உள்ள வேறுபாடு நல்லா புரிஞ்சுக்கணும். இடவாகு பேருனா அந்த இடத்தை குறிக்காமல் இடத்தில் வாழும் மக்களை குறிப்பது. தானாக பேருன்னா அது இருக்கக்கூடிய இடத்தை குறிப்பது. இதுக்கு உள்ள வேறுபாடு நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். நன்றி, வணக்கம்.